ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. 4 நாள் வீடியோ போடல, ஒரே நாளில் வீடியோ எடுத்து 4 நாளும் ஷேர் பண்ணியாச்சு. சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? நம்ம ஊர் பக்கத்தில் நடந்த ஒரு சம்பவம் பார்த்துக்கோங்க. இப்போ முந்திலாம் திருடு, கொலை இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிட்டியில் நடக்கும் அப்படிம்பாங்க, பட்டணத்தில் தான் நடக்கும், கிராமம் தான்ப்பா நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. இப்போ அப்படி இல்லைங்க, இங்கேயும் திருட்டுலாம் ரொம்ப அதிகமாகி போச்சு. இப்போது இது அம்மா ஊர் போகிற வழியில் தைக்காவூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஒரு திருட்டு நடந்துச்சு பார்த்துக்கோங்க. எங்கே? கோயில் கொடையில். கோயில் கொடையில் திருடு. எப்படின்னா, இப்போ கோயில் கொடைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எங்கள் ஊரில் கோயில் கொடை அப்படி தானே, அப்படி வச்சுக்கிட்டோன்னா, இப்போ நான் என்ன பண்ணுவேன், என் சொந்தக்காரங்களை கூப்பிடுவேன், நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்களை கூப்பிடுவீங்க. அப்படி வீட்டுக்கு விருந்தாளிலாம் வருவாங்க இல்லையா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ எல்லா ஊர்லேயும் அப்படி தான். ஸோ ஏதாவது ஃபங்க்ஷன் வருது, கோயில் கொடை வருதுன்னா உடனே விருந்தாளிக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. கொடை வருது வாங்கடே அப்படின்னு சொல்லியும் கூப்பிடுவோம், அப்படி தானே? அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், கோயில் கொடை போகிறோம்னா புதுசாக ஆளுங்களை பார்த்தா நம்ம யாருன்னு நினைப்போம், ஓ யார் வீட்டுக்கும் வந்திருக்காங்க போல இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிடுவோம். நினச்சிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம எதுவும் கேட்க மாட்டோம். யார் வீட்டுக்கு வந்துருக்கீங்க எதுவுமே கேட்க மாட்டோம். நம்ம சும்மா சின்ன சிரிப்போடையே நிறுத்திக்கிடுவோம், அப்படி தானே, எதுவும் பேச மாட்டோம். இங்கே என்ன சம்பவம் நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, கோயில் கொடைக்கு 2 பொம்பளைங்க, சரிங்களா? 2 பொம்பளைங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து வயசு வந்து 25 கூட தான் அவ்வளோதான் இருக்கும். இன்னொருத்தவங்களுக்கு 30+ இருக்கும் பார்த்துக்கோங்க. கூட்டத்தோட கூட்டமாக இருந்திருக்காங்க. எல்லார்ட்டையும் ரொம்ப சகஜமாக பேசுங்க, எப்போ நல்லா இருக்கியா பூ அப்படின்லாம் பேசியிருக்காங்க. இப்போ என்கிட்ட வந்து நான் கோயில் கொடைக்கு போகிறேன், என்கிட்ட யாராவது நல்லா இருக்கியான்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், ஆ நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களாம்பேன். திரும்ப நம்ம வந்து நம்மளுக்கு அவங்க யாருன்னு தெரியாது. நீ ஒருவேளை நீங்கள் யாருன்னு கேட்டால் ஐயோ எதுவும் தப்பாக தான் நினச்சிக்கிடுவாங்களோ, என்ன பண்ணிடுவோம், நம்ம எதுவும் கேட்காம போயிடுவோம், அப்படி தானே? அதே மாதிரி அங்கேயும் நிறைய பேர் சகஜமாக அந்த 2 பேரும் நல்லா சகஜமாக பேசிகிட்டு இருந்திருக்காங்க. கூட்டத்தோட கூட்டமாகவே எல்லாரும் கூட ஒன்றா சாப்பிட்டு, அன்றைக்கி கும்பாபிஷேகம், பெரிய கும்பாபிஷேகங்கிறதுனால கோயில் நல்ல கூட்டம் பார்த்துக்கோங்க. 12 வருஷத்துக்கு ஒருக்கா பெரிய கும்பாபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, அந்த கொடை, அதனால ரொம்ப கூட்டம் கோயில். இவங்களும் கூட்டத்தோட கூட்டமாக நின்றுருக்காங்க. எல்லார்ட்டையும் சகஜமாக பேசி நல்லா பக்கத்தில் லேடிஸ்லாம் இருப்பாங்க, அந்த கூட்டத்தில் கும்பலோட கும்பலாக நின்று நல்லா தொட்டு வாங்கியெல்லாம் பேசிலாம் இருந்திருக்காங்க. ஒருத்தவங்க நினச்சிருக்காங்க, ஓ மேலே தெருக்கு வந்திருக்காங்க போலன்னு நினச்சிருக்காங்க. இன்னொருத்தவங்க நினச்சிருக்காங்க கீழே தெருவுக்கு வந்திருக்காங்க போலருக்குன்னு நினச்சிருக்காங்க. இப்படியே யாரோ யாரோட சொந்தக்காரங்களோ வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு லேடியோட செயின் எப்படி 10 பவுனுக்கு மேலேயே இருக்கும். நாங்கள் முழுசாக எத்தனை பவுனுன்னு தெரில, செயின் அடிச்சாச்சு. அடித்தது கூட அவங்களுக்கு தெரியல. அடித்து கொஞ்ச நேரத்தில் அவங்க பார்த்திங்கன்னா காரில் வந்து கிளம்பி போயாச்சு. இந்த அம்மா செயினை காணோம் செயினை காணோன்னு பதறவ.
ஒன்றும் புரியல. அப்புறம் தான் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் ஒவ்வொருத்தருக்கும் அந்த சம்பவம் முடிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் வந்தவங்க வந்து காரில் போயாச்சு. கார் ஓட்டுறதுக்கு ஒரு ஆள், அதில் ரெண்டு பேர் ஏறி போயாச்சு. யாரும் இதை சரியாக கவனிக்கலை. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் அந்த ரெண்டு பேர் மேலே டவுட்டே வந்திருக்குது. தேடி பார்த்துருக்காங்க, ஆள் இல்லை. அப்போது நம்ம ஊரில் இப்போ ஒரு வழக்கம் இல்லை, சாமி ஆடும்போது என்ன பண்ணுவோம், ஃபோனில் வீடியோ எடுப்போம். அப்படி வீடியோ எடுத்துரு அந்த பசங்கள்லாம் வீடியோ எடுப்பாங்க பார்த்தீங்களா, சாமி ஆடுறப்போ, மஞ்சள் பானை குளிக்கிறப்போ, கும்பாபிஷேகம் நடக்கிறப்போலாம் வீடியோலாம் எடுப்பாங்கல்ல. அந்த மாதிரி வீடியோ சாமி ஆட்டத்தை வீடியோ எடுக்கும்போது அந்த வீடியோ எத்தனை பேர்லாம் வீடியோ எடுத்தாங்களோ அந்த வீடியோலாம் அந்த ரெண்டு லேடிஸோட ஆக்டிவிட்டிஸ் கவனிக்கும் போது தான் அவங்க திருடங்கன்னே தெரிய வந்திருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க எப்படிலாம் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்களேன். இனிமேல் நான் உஷாராயிடுவேன். இனி எங்கள் கோயில் கொடிக்கு யாராவது புதுசாக யாராவது வந்தாங்கன்னா யார் நீங்கன்னு கேட்கணும் பார்த்துக்கோங்க. இல்லை இன்னார் வீட்டுக்கு வந்திருக்கேன்னா உடனே தாமதிக்க கூடாது, மறு நிமிஷமே அவங்ககிட்ட போய் உங்கள் வீட்டுக்கு எப்படி சொந்தக்காரங்க வந்திருக்காங்களான்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏங்க காலம் அப்படி மாறி போய் கிடக்குங்க. இது மாதிரி இப்போ வந்திருக்காங்க போல இருக்கு அசால்ட்டு விட்டு அப்புறம் யாராவது செயின் கீன்னு அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக அவளை நிஜமாவே அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னா அது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி புதுசாக யாராவது தெரிஞ்சாங்கன்னா, அதாவது மெயினாக அவங்க வந்து ஃபங்க்ஷன் டைம் தான். இன்னொன்று கல்யாண வீட்லேயும் சரி, நான் இதுக்கு வெறும் கோயில் திருவிழாவுக்கு மட்டும் சொல்லலை, கல்யாண வீட்லேயும் சரி உஷாராக இருந்துக்கோங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்டால் பொண்ணு வீட்டு சொந்தக்காரன்பாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க கேட்டால் மாப்பிள்ளை வீட்டு சொந்தக்காரன்பாங்க. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கோயில் கொடையிலையுமே இந்த மாதிரி புதுசாக யாராவது டவுட்டாக இருக்காங்கன்னா அவங்கள கொஞ்சம் விசாரிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்காக திருடங்க மாதிரி ட்ரீட் பண்ண சொல்லலை. இந்த யார் வீட்டுக்கு அந்த பூ வந்திருக்கேன்னு கேட்டால் அவங்க பேர் சொல்லுவாங்கள்ல, அப்புறம் அவங்களுக்கே தெரியாமல் என்ன சொந்தக்காரங்க வந்திருக்காங்களா அப்படின்னு பட்டும் படாமல் அப்படியே விசாரிச்சுட்டு அவங்க சொந்தக்காரங்க தானே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சம்மந்தமே இல்லாமல் புதுசாக அவங்க நடவடிக்கையில் ஏதாவது சந்தேகம் இருக்கிறத பார்த்தீங்கன்னா உஷாராயிக்கோங்க, ஓகேவா? ஏன்னா இனி ஃபுல்லாக கோயில் கூட ஃபங்க்ஷன் தான். இனி எங்கள் ஊரில் இந்த வாரம் ஒரு கோயில் கொடை, அப்புறம் மறு வாரத்துக்கு மறு வாரம் ஒரு கோயில் கொடை, அப்புறம் தசரா வரும், இல்லை நிறைய ஃபங்க்ஷன் திருவிழாக்கெல்லாம் கொடெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குமா, கொடெல்லாம் வந்துட்டு இருக்கோம். அப்போ ஆளுங்க வருவாங்க, இந்த மாதிரி ஒரு ரெண்டு திருடங்களும் வருவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அது மாதிரி குழந்தை திருடுற குழந்தைய கடத்துங்களும் கூட்டத்தோட கூட்டமாக தான் வருவாங்க. அதனால் குழந்தைங்களெல்லாம் பிள்ளைங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க, சரியா? இதை நான் ரொம்ப நாளாக சொல்லணும்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். இடையில வீடியோலாம் கொஞ்சம் போட முடியாமல் ஆகிப்போச்சு, அதனால் என்னால் சொல்ல முடியல. இன்றைக்கி எப்படியாவது சொல்லிடும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். சரி, அப்புறம் நான் இதை நான் சொல்ல நினச்சேன், கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க என்ன. சரி, நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.